வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு குட்டி கதை பற்றி பார்க்கலாமா? ஒரு 2 தோழியர் இருந்தாங்க. அவங்க வந்து அப்படியே நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எய்தாப்புல ஒரு முனிவர் வந்தார். வந்து அவங்கள பார்த்து, இப்படியே நடந்து போயிட்டே இருங்க, உங்களுக்கு வந்து ஒரு 65 கிலோ எடையுள்ள ஒரு புதையல் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். உடனே இவங்க 2 பேரும் ரொம்ப ஆர்வமாயிட்டாங்க. அப்படியே நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அதில் ஒரு பொண்ணோட கண்ணில் வந்து ஒரு சின்ன மூட்டை ஒன்று தென்பட்டது. அதை திறந்து பார்த்தா அதில் வந்து நிறைய தங்க நாணயங்களும் நிறைய நகைகளும் இருந்தது. இதை நான் தான் முதல்ல பார்த்தேன், அதனால் இது எனக்கு தான் அந்த புதையல் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. உடனே இந்த தோழியும் வந்து சரி அப்படின்னு சொல்லி நம்ம இன்னும் கொஞ்சம் நடப்போம்னு இப்படியே நடந்துக்கிட்டு வந்தாங்க. அப்போ வந்து ஒரு அரண்மனை, அதோட உப்பரிகையில் வந்து ஒரு இளவரசன் இவளை பார்த்துட்டு அழகில் மயங்கி அந்த பொண்ணை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. உடனே அரண்மனைக்கு வந்து அந்த பொண்ணை அழைத்து வரப்பட்டாங்க. பார்த்துட்டு எல்லாரும் பேசி முடித்து அந்த பொண்ணை வந்து திருமணம் புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த பெண்ணு வந்து அந்த நாட்டுக்கு வந்து அரசியாயாச்சு. அதாவது என்னன்னா, அந்த முனிவர் சொன்னது வந்து உண்மையாச்சு. எப்படின்னா, அவர் சொன்னபடி அந்த புதையல் வந்து 65 கிலோ தான். அதே மாதிரி இந்த இளவரசனோட எடையும் 65 கிலோ தான். அதாவது இவங்க 2 பேருக்கும் 65 கிலோ எடையுள்ள ஒரு இது கிடைக்கணுங்கிறது வந்து விதி இருந்திருக்கு. அதில் வந்து இந்த முதல் பொண்ணுக்கு வந்து கிடைச்ச உடனே இந்த பொண்ணு ஏமாற்றத்தோடு திரும்பி போகலை. அப்படியே தனக்கும் ஏதாவது நிச்சயம் அந்த முனிவர் வாக்கு பொய்யாகாது அப்படின்னு நினச்சி நம்பி அப்படியே நடந்ததுனால அந்த நாட்டுக்கே வந்து ராணி ஆயிட்ட ஒரு பாக்கியம் கிடச்சிது. அதனால் நம்ம எப்பயுமே வந்து சோர்ந்து போகாமல் நம்மளோட நம்பிக்கையை வந்து கைவிடக்கூடாது அப்படிங்கிறது இந்த சின்ன கதை மூலமாக தெரியுது இல்லையா? இது மாதிரி சின்ன சின்ன கதைகளை அடுத்தடுத்து நம்மளோட யூடியூப் சேனலில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.